அன்பார்ந்த ஆஸ்ட்ரோ பக்தி சேனல் நேயர்களுக்கு KRISHNAN RAJAGOBALAN காலை வணக்கத்தை அறிவித்துக் கொள்கிறேன். அன்பார்ந்த நேயர்களே, margazhi matham ஒரு அருமையான மாதம். இந்த margazhi மாதம் சொல்லக்கூடிய தனுசு மாதம் சொல்லக்கூடியது உபயராசியில் வரும். உபயராசி குருவோட இந்த மாதிரி இந்த உபயராசி குரு மீனமும் சரி குரு தான், அதே மாதிரி மிதுனத்துக்கும் அந்த கன்னிக்கும் புதன் தான். இந்த குருவும் புதனும் கடவுள் குரு செல்வம். குருவை முறைச்சா நடக்காது, ஒன்றும் இல்லாத போயிடும். எத்தனை நாள்னாலும் புதனை நினச்சாலும் நழுவிடுவார். ஏன் உபயராசி கொடுத்துருக்குன்னா ஜங்ஷன். உபயராசியில் தான் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு டேர்னிங் பாயிண்ட் சொல்லுவாங்களே, அது கிடைக்கும், மாறுதல். ஏன்னா அந்த தனுசு ராசி சொல்லக்கூடிய அந்த margazhi மாதம் முடிஞ்சிடுதுனாலே உங்களுக்கு உத்தராயண புண்ணியகாலம் வரும். டேர்னிங் பாயிண்ட்டு, பூமி சர்க்குலேஷன் சுற்றிட்டு இருக்கும்போது டேர்னிங் பாயிண்ட் அது. இதை மாதிரி இருக்கும்போது எவ்வளோ ப்ரோக்ராம் பண்ணிருக்காங்க பாருங்கள். நமக்கு எதுவுமோ வெளிப்படையே எல்லாம் தான் நமக்கு தெரியும். இந்த மாதிரி இந்த margazhi மாதத்தில் கிரகநிலையை பார்த்துடுவோம் முதல்ல. இந்த margazhi மாதத்தில் குரு எப்போதும் போல் வக்கரத்தில் அதிசாரத்தில் போன குரு வக்கரத்தில் கடகத்தில் இருப்பார். அதே மாதிரி புதனும் புதனும் இந்த சூரியனும் இந்த கார்த்திகை மாதம் சொல்லக்கூடியது போன மாதம் போன மாதம் சொல்லக்கூடிய கார்த்திகை மாதத்தில் புதனும் சூரியன் இருப்பாங்க. இப்போ சூரியன் இந்த மாதம் வந்திருப்பார். இப்போ சூரியன் வரும்போது சூரியன் முன்னாடியே செவ்வாய் வந்துட்டார், தனுசுக்கு வந்தாச்சு. இப்போ செவ்வாய் சூரியன், அப்புறம் சுக்கிரன் வந்தாச்சு, சுக்கிரன் இருப்பார், பின்னாடி புதனும் வருவார். அந்த அதுக்கு முன்னாடி இந்த குரு வக்கரமாகி ரிவர்ஸில் மேலே போயிடுவார். அதாவது இருபத்தி டிசம்பர் இருபத்தி ரெண்டு இருபத்தொன்னாந்தேதி அந்த சுக்கிரன் தனுசுக்கு வந்துடுறாரு. மறுநாளைக்கு வக்கர குரு மி மிதுனத்துக்கு போயிடுறாரு. வரி பாருங்கள், டேட்டு பாருங்கள், அடுத்தடுத்து டைம் ஒரே வேகம், படுவேகம், பயங்கர டேர்னிங். நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் சினிமா செட்டிங் போட்ட மாதிரி இருக்கும். அப்படி ஒரு மாறுதல், tremendous change in the world world and also in India. இந்தியாவில் பாரதத்தில் எப்படியெல்லாம் மாறுதல் வரப்போகுதுன்னு வெறும் க்ஷணத்தில் அப்படி சினிமா படம் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஷூட்டிங் அந்த சீன் மாற்றுறாங்க. அந்த அளவுக்கு margazhi மாதத்தில் ஒரு டேர்னிங் பாயிண்ட் இருக்கும். அதை போட்டோம் எங்களுக்கு எதாவது வருமா? உன் நிலைமையும் மாறிடுதியா, உன் நிலைமையே மாறிடுது. என்னமோ நீ தான் சம்பாதிச்சு நீ தான் பார்த்து குடும்பத்தை நீ தான் பண்ணுறன்றியே, குடும்பத்தில் எப்படி மாறுதல் வருது நீங்களே பார்க்க போகிறீங்க. சந்தோஷம்.
அந்த அளவு வாய்ப்பு. ஆனால் தேவதைகளுக்கெல்லாம் ரொம்ப குஷி. முப்பத்தி கோடி தேவர்கள் இங்கே வந்து குஷியாக அமக்களம் பண்ணிட்டு இருக்காங்க. உங்கள் தெய்வங்கள்லாம் சந்தோஷமாக இருக்குது. ஏன் காரணம் என்னென்னா margazhi மாதம் அது ஒரு வேடிக்கை. அது கூட வேடிக்கை என்னென்னா, இந்த இந்த புதன் தனுசு வந்துட்டார், மறுநாளே வந்துட்டார். அந்த வக்கர குரு மேலே போட உடனே புதன் இங்கே வந்துட்டார். இந்த புதனும் குருவும் ராசி பரிந்து பண்ணிக்கிறாங்க. இது பாருங்கள், சந்தோஷம் குருக்கு. இல்லை குருட்ட தான் எல்லா பவரும் இருக்குது, பணம் பொருள் அந்தஸ்து அவர்கிட்ட இருக்குது. அவர் பார்த்தா தான் கடாட்சம் கிடைக்கும். அவர் பார்க்கல, அம்மா பசிக்குதே, அவ்வளோதான். இந்த ஒரு பூமி மட்டும்தான், உலக நாட்டெலாம் கிடையாது. பகவான் இங்கே உரையிறார். அதனால் இது இன்னும் பியூட்டினா சுக்கராச்சாரியார் லீட் பண்ணுறார் எல்லாத்துக்குமே. ஏன்னா குருவால் இப்போ முடியாது. குரு வக்கரம் முடிஞ்சு வைகாசி மாதத்துக்கு பிறகு தான் ஆக்டிவேட் பண்ணுவார். அது வரைக்கும் ஒன்றும் பண்ண முடியாது. இந்த சுக்கராச்சாரியார் செவ்வாய் ரெண்டு பேரும் பின்னாடியே இந்த புதன், இந்த மூணு பேரும் மாற்றி மாற்றி பண்ணிட்டு இருப்பானுங்க. பறக்க பறக்க. ஏன்னா ஒருத்தர் பண்ண வேண்டிய ஒர்க்கை இவ்வளோ பேர் பண்ண வேண்டியிருப்பாருங்க. இல்லை காரணம் இல்லாமல் இல்லை. ஏன்னா நாட்டில் தான் கீழ் இறங்கி பகவான் கீழ் இறங்கி வந்துட்டார்னா தோளில் கை போடுவாங்க, தெரியும். அன்டியூ அட்வான்டேஜ். அதனால தான் அந்த வேணை, வேறு ஒன்றுமே இல்லை. அது பிறகு இந்த மாதத்தில் என்ன பெரிய மாற்றங்கள் இருக்கு. சூரியன் margazhi மாதம்னா தனுசுல இருப்பார். எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான் அது. தனுசு மாதம் சொல்லக்கூடிய இந்த மாதத்தில் சூரியன் செவ்வாய் குரு மங்கள செவ்வாய் அருமையான ஒரு யோகம். செவ்வாய் மங்கள செவ் மங்களம் சூரியன் மங்கள யோகம் கிடைக்கும். அடுத்தது சூரியன் சுக்கிரன் அதுவும் கிடைக்கும். அடுத்து சூரியன் அது ஒரு யோகம். சூரியன் புதன் அது ஒரு யோகம். குரு சப்தமத்தில் இருக்கார், அது ஒரு யோகம். வக்கரமாக இருக்கா இல்லைன்னு பற்றி கவலைப்பட வேண்டாம். ரெண்டு பேர் நேரடியாக பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு கிடைக்கிறது பாருங்கள். அந்த வக்கரமான குரு பலமற்று போனாலும் தன்னுடைய ஷேரை கொடுக்குறார். எப்படி ரஷ்யா இந்தியாவுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி தன்னுடைய ஷேரை ஃபுல்லாக கொடுக்குறார். புதனும் குருவும் ராசி பரிவர்த்தனை. இந்த மாதிரி அமைப்பில் இது வரைக்கும் ஒரு லைஃப்பில் எத்தனையோ ஒரு வருஷங்களுக்கு பிறகு வருது. அதெல்லாம் நான் கணக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை. இப்போ நமக்கு வருதா இல்லையா? டேர்னிங் பாயிண்ட். இப்படியே ஒரு பொழுதுபடியாக தான் பார்த்துட்டு போனதுக்கு ஒரு நாடு செழிப்பாக இருந்தாலும் நமக்கு வந்து நிம்மதியாக வாழ முடியும். நல்ல அரசுகள் வரணும். ஏதோ வேலைக்கு போகிற மாதிரி போயிட்டு அரசாங்கம் ஆள்றவங்க கும்பலாக இருந்ததுன்னா ராஜ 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 தர்மம் நீதி வேறு, ராஜ நீதி நடத்தணும். அவ்வளோ சுலபம் இல்லை. பெரிய கொடைகள்லாம் அரசுகள்லாம் கவுந்து ஊதுருது அந்த காலத்தில். கொஞ்சம் அசந்தாப்பு இல்லைன்னா போச்சு. அந்த மாதிரி அரசுகள்லாம் இருக்கணும். அப்பேற்பட்ட அரசுகள் வரக்கூடிய காலத்தில் இந்த செயல்பாடுகள்லாம் சிறப்பாக நடக்கிறது. இந்த மாதத்தில் இனி ஒவ்வொரு ராசி பலனாக பார்ப்போம். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, margazhi மாதம் ஒரு பொன்னான காலம் சொல்ல மாட்டோம், ஆரம்பிச்சாச்சு. பொன்னான காலம், அதாவது ஈல்டு ஈல்டு ரிசல்ட் வரணும். ரிசல்ட் ஓரியன்ட் மாதம் இந்த மாதம். பழைய நிலைமை மாறி புது உங்களை மறுபடியும் செல்வாக்கு சொல்வாக்கு வளமிக்க வாழ்க்கை வரக்கூடிய வாழ்க்கை தரணும்னா அந்த அமைப்பில் margazhi மாதம் உண்டாயிருக்கு. கார்த்திகை மாதத்தையே தோன்றியாச்சு. அது அதோட அதிகம் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுல அதிகமாக பண்ணுறது margazhi மாதத்தில். ஏன்னா குரு மேலே ரிவர்ஸில் மறுபடியும் போயாச்சு. அந்த கும்பத்தினுடைய பூர்வ புண்ணியஸ்தானம் சொல்லக்கூடிய மிதுனத்தில் குரு உட்காந்தாச்சு. மறுபடியும் மக்கரம் தான் அதிசாரத்தில் கீழே இறங்கினார், மறுபடியும் மேலே வந்து உட்காந்தாச்சு. அங்கே பார்வை அங்கேருந்து டைரெக்டாக நேராக சனீஸ்வரர் கும்பத்தில் உட்கார்ந்த சனீஸ்வரரையும் ராகுவையும் பார்க்குறார். அதே செம்மத்தில் உட்கார்ந்த கேது இதை பார்க்குறார். விருச்சிகத்தில் உட்கார்ந்த ஆட்டோமேட்டிக்காக அவங்க சம்மந்தப்பட்ட பத்தாம் வீடு சொல்லக்கூடிய விருச்சிகத்தில் போன மாதம் எல்லாம் உட்காந்தாங்க. சூரியன்லேருந்து எல்லாம் எல்லாம் உட்காந்துட்டு ஒரு தொடர்பு வச்சு சனீஸ்வரனுடைய பார்வையும் பார்க்க வச்சு பண்ணது. அந்த எஃபெக்ட்டு இந்த மாதம் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் தெரியும், எடுபடிச்சிருக்கும். ஸோ இந்த margazhi மாதம் வரும்போது உங்களுக்கு சம்மந்தப்பட்ட லாபஸ்தானத்தில் தனுசுல சூரியன் ப்ளஸ்ஸு செவ்வாய் ப்ளஸ்ஸு சுக்கிரன் ப்ளஸ் புதன் டைரக்ட் உங்கள் பூர்வ புண்ணியம் சொல்லக்கூடிய மிதுனத்தை பார்ப்பாங்க. பூர்வ புண்ணியம் லாபஸ்தானம் டைரக்ட் கனெக்ஷன் எல்லா கிரகமும் மேக்சிமம். உங்கள் பூர்வ புண்ணியாதிபதி புதனு, பாக்யாதிபதி சுக்கிரனு, பத்தாம் இடதிபர் செவ்வாய், லாபஸ்தான சுக்கிரன், குரு தொடர்பு கொள்கிறான்ல, தனாதிபதி ப்ளஸ் குரு, தனாதிபதி குரு, லா தன லாபாதிபதி குரு, அந்த குருவும் புதனும் இந்த பூர்வ புண்ணியாதி சொல்லக்கூடிய அந்த இடத்துல மிதுனத்தில் இருக்கிற அந்த புதன் சம்மந்தப்பட்ட புதன் குரு ராசி பரிவர்த்தனை இதெல்லாம் ஏக்க காலத்தில் ஏக்க காலத்தில் நடக்குது. எப்போவோ முதல் போட்டாச்சு, இப்போ ஈல்டு வருது. போன மாதம் கார்த்திகை மாதமே ஆரம்பிச்சாச்சு. இப்போ margazhi மாதத்தில் கேட்கவே வேண்டாம். எங்கெங்கே எப்படி என்னென்ன செய்யணுமோ பண்ணி தட்டி தூக்கி விடுறாரு. நம்மளா எல்லாமே பண்ண முடியாது. அவன் கண்ணை திறக்கணும் அப்படி சொன்னாங்க இல்லையா, அவன் கண்ணை திறந்துட்டு செயல்படுத்துகிறாரு, செயல்படுத்தி கொடுக்குறாரு, செயல்படுத்தி கொடுக்குறாரு. எனக்கு கொடுக்குறாரான்னு கேட்டு பா வாடிக்கை பார்த்துடக்கூடாது. எல்லாம் எந்தெந்த முறை எப்படி எப்படி முடியுமோ அந்த கரெக்டாக டைமிங் எல்லாம் சரியாக பண்ணுங்க, எல்லாமே உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் கிடைக்கும். நெகட்டிவ் எஃபெக்ட் என்னத்தை பண்ணு பண்ணு இதே தான் பொழப்பாக போச்சு வாழ்க்கையில். இதே ஆச்சு, விட்டா மரட்டான் மரட்டான் விட்டான், இப்படியே ஏதாவது குறை சொல்லிட்டு இருக்காதீங்க. குறையிலேருந்து வெளியில் வாங்க. அருமையான ஒரு காலத்தில் உங்களை கூப்பிட்டு கூப்பிடும்போது இனத்துக்கு என்ன கொடுக்கணும், எதுக்கு என்ன செய்யணும், சம்திங் ராங் அப்படின்னு நினைக்க ஏதாவது முட்டுக்கட்டை போட்டுறாதீங்க. ஏதாவது ஆப்பர்ச்சுனிட்டி நல்லா பயன்படுத்தின்னு மேலே நல்லா வந்து நம்மளுடைய எஸ்டாப்ளிஷ் பண்ணி நம்மளே பின்னாடி சந்ததியர்கள் எல்லாரும் வாழணும், சுத்த சுத்தம் ரோடு நல்லா வாழணுத்தோடு செயல்படுங்க. இப்படியே இத்தனை வருஷம் வாழ்ந்துட்டு போச்சு. அந்த அழுத்துக்கு அழுத்து அந்த அலுப்புலாம் வரும், அலுப்பு சலிப்பு இதுப்பு அதில் தூக்கி அடைங்க. இருக்கிற வரைக்கும் ஃபேஸ் பண்ணணும். சாக்ரடீஸ் போகும்போது கூட ஒரு படிப்பு படிச்சுட்டு போகணும்னு ஆசைப்படுறாங்க. கடைசி நேரத்தில் படிக்கணுமா, தூக்கு போட போகிறாங்க அந்த விஷயத்தில். அந்த மாதிரி எல்லாத்துலேயும் ஒரு ஞானம் இருக்கணும், ஞானத்தில் தெளிவாக இருக்கணும்.
பிரமாதமான ஒரு அமைப்பில் உலகத்தில் பிறந்திருக்கோம். We are for everybody, everybody is is for is son. அவருடைய குழந்தைகள் அப்படின்னு நினைப்போடு செயல்படுங்க, நல்லாவே இருக்கும். உறவுகள் தானாக வந்து முகம் சுளிக்காது. ஏன்னா நீங்கள் முகம் சுளிக்கிற மாதிரி நல்லா பேசிட்டு நைய நையாண்டித்தனம் பண்ணுவீங்க, இல்லை கிண்டல் பண்ணும்போது வேதனைப்படுத்துவீங்க, மனசு ஊற்றுவீங்க, இல்லை ஏதோ விட்டெறிஞ்ச மாதிரி பேசுவீங்க. இதெல்லாம் மாற்றிக்கணும். டெண்டன்சி அடிக்கடி மாறணும். அதில் மூழ்கி போயிட்டு விரக்தி வரக்கூடாது. இதெல்லாம் ஏன்னா கும்பம், அது அதுக்காக சொல்ல வரேன். கும்பத்தில் இருக்க சனீஸ்வரன் வீட்டு கும்பத்தில் முக்கியமான எல்லாம் மூழ்கி போயிடும். அப்படின்னு அர்த்தம்? இந்த அதுலேருந்து வெளியில் வரணும். உலகத்தில் பொய்யான வாழ்க்கை இது, மெய்யா மெய் இல்லை, மெய்யா இல்லை, எல்லாமே இப்படி தான் இருக்கும். அதுக்காக நம்ம பொய்யான வாழ்க்கைக்காக நம்ம வேஷம் போட்டுன்னு வாழணும். வாழ்ந்து அப்படின்னு சொன்னால் எப்போ தனாதன தர்மம் நிமிர்ந்து நிற்கும் அப்படிலாம் எதிர்பார்க்க முடியாது. பொய்யான வாழ்க்கையில் இருந்தால் தான் அவனுக்கு உண்மை எதுன்னு தெரியும். இருட்டு நிறைய இருந்தால் தான், அறியாமை இருந்தால் தான் அதில் வெளிச்சத்து வரும்போது அது உண்டான அனுபவ ரசனைகளை அனுபவிக்க முடியும். எப்போதுமே வெளிச்சமாக இருந்தானே ஒன்று சரசாதனாக போயிடும். அதுக்காக தான் இப்படி அறியாமையை வச்சு வெளியில் வரோம். அது பகவானோட சிஸ்டம். அதெல்லாம் நமக்கு தெரியாது. அந்த சிஸ்டம்லாம் ரொம்ப போகக்கூடாது. உலக விஷயத்துக்கு அதுக்கு வேறு மாதிரி இது. அதனால் வந்து நிறுத்திடுற. அதோட எதுக்கு சொல்கிறேன்னா, சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கும்பத்தில் பொறுத்த வரைக்கும் அவிட்டம் சதயம் பூரட்டாதி, அவிட்டம் செவ்வாய் அவர் நம்பர் ஒன்னாக செயல்படுறாரு. அப்புறம் என்ன வேண்டியிருக்கு? கும்பத்தில் சொல்லக்கூடிய ச செவ் அவிட்டத்துக்குரிய செவ்வாய் செயல்படுறாரு. அங்கே அயன சயன போகத்தில் உட்காந்துருக்காரு. அயன சயன இல்லை லாபஸ்தானத்தில் உட்காந்துருக்காரு. இந்த பா அந்த மாதம் margazhi பின்பகுதியில் செவ்வாய் மேலே வந்துடுவார். கம்ப்ளீட்டாக எல்லாருமே மேலே வந்துடுவாங்க. பின்பகுதி margazhi பின்னரில் எல்லாம் வந்துடுவாங்க. ரெடி பண்ணிட்டு ரெடி பண்ணிட்டு வருவாங்க. குரு பார்வை இருக்காது, பரவாயில்ல. அதே குரு பார்வை நீங்கள் வந்துடுறது. மகரத்துக்கு யார் வேண்டுவாரோ அவர் தான் கும்பத்துக்கு தலைவர். நீ தான் சனீஸ்வரன் தான் அவர் கொடுக்குறார். சனீஸ்வரன் தன் ரெண்டாம் வீட்டில் உட்காந்துட்டு செய்து பண்ணுறார். அப்போ ஜென்மத்தில் உட்காந்து செயல்படுறார். அவ்வளோதான் வித்தியாசம். குருவனுடைய பார்வை கிடைக்கிறது. கும்பத்துக்கு ஜென்மமாக இருக்கிறது உட்காந்து பார்த்துட்டு கூட ஹெல்ப்புக்கு ராகு இருக்கார். ராகு தொடர்புனால margazhi மாதம் சொல்லக்கூடிய தனுசு தனுசு ராசியில் பார்க்கக்கூடிய பார்வையினால் கான்டாக்ட் கிடைக்கிறது. குருவனுடைய கான்டாக்ட் கிடைக்கிறது. அதை விட என்ன வேணும்? சன்னியாசி யோகம் இல்லை. சன்னியாசிகள்லாம் மறுபடியும் குடும்பத்துக்கு வந்துடுவானுங்க. அவ்வளோ பொக்கிஷம் வந்துடும் குடும்பமாக. சன்னியாசி முன்னாடி ஒரு குடும்பத்துக்கு கத்துறதே கஷ்டப்பட்டுருந்தான். பொண்டாட்டி குழந்தை உள்ள இருந்தது தலை பிச்சுட்டு ஓடி போடுவாங்க. இப்போ கொட்டரை கொட்டலில் யார் என்ன குடும்பம் தெரியல, எல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, நான் இது அந்த அளவுக்கு செல்வாக்கு சொல்வாக்கு பல் எல்லாம் தனவாக்கு பணம் செல்வம் அந்த ஸ்டேட்டஸ் தான் எல்லாமே வரும். ஆனால் நீங்கள் அதிகாரத்துறவனை பண்ண மாட்டீங்க, ஆனந்தமாக இருப்பீங்க. மிகைத்து இருந்தாலே உங்களுக்கு மிகைத்து இருக்குது, தேவையாது போதும் அப்படின்னு நினைக்க மாட்டீங்க. இது பல அனுபவிக்கலாம். ஆனால் அனுபவிக்கும் உங்களுக்கு எண்ணமே வராது. சரி, இனிமையாவது பொண்டாட்டியோட குத்தனம் பண்ணலாம், எப்போ பார்த்தாலும் தகராறு பண்ணிட்டு அவளை முறைச்சின்னு இருந்து கிழிச்சு பண்ணிட்டு கிண்டல் பண்ணிட்டு கேலி பண்ணிட்டு என்னமோ இவர் தான் பெரியவர், நான் தான் பெரிய, இதுதான் பெரியவர் அப்படின்னு சொல்லிட்டு எத்தியா பண்ணிட்டு அவன் குத்தம் சொல்லி இவனை குத்தம் சொல்லிட்டு அவனை முட்டாள்தனம், இதெல்லாம் பிடிக்காத விஷயங்கள்லாம் அதிகமாக பண்ணுவீங்க. பொதுவாக இந்த சில விஷயம் குத்தம் சொல்கிறதே இருந்ததுன்னா அது சில பேருக்கு ஒத்து, எல்லா காலத்துலேயும் ஒத்து வராது. பிரச்சனைகள் உண்டாகும் போது அணுகுமுறை தெரியாது உங்களுக்கு. அதனால் வர விஷயங்கள் பல இடர்பாடுகளை தோற்றுவிக்கும் அம்சங்கள் தோ அந்த குணங்கள்லேருந்து வெளி வரணும்னா நீங்கள் யோகாங்கள்லாம் பண்ணணும். பரஸ்பர உலகோஸ்தனாக உங்களை மாற்றி செயல்படணும். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வரும். ஆனால் எளிமையாக தான் இருப்பீங்க. அது சொல்ல நான் சொல்லலை, ஆரம்பத்துக்கு ரொம்ப ஏதோ இருந்த வரைக்கும். அதுக்கு இந்த வாயும் கண்ணு செயல்பாடுகள் இதெல்லாம் வந்து ஏதாவது விஷமம் பண்ணிகிட்டே இருந்ததுன்னா மற்றவங்களுக்கு உங்க கூட இருக்கிறது வெறுப்பு தான் வரும். அதுதான் கும்பத்தொரு பெரிய தொல்லை. அதனால தான் பெரிய கும்பத்தில் இருக்க வாங்கலை கொண்டாட்டியோட ஒழுங்காக இருந்து பிரிஞ்சு இருப்பான், கொள்ளு இருப்பான், டைவர்ஸ் ஆகும் இல்லை. அதே சந்தோஷமான ஒரு சூழ்நிலையை மனசில் உண்டாக்கி செயல்படுத்தணும், கா வெளித்தோற்றத்தில் காட்டணும். அதை காட்டும்போது நம்ம வந்து கிண்டலோ நக்கட்டு நெகட்டிவாக பேசுகிறதோ பண்ணோன்னா ஒருத்தனும் கிட்ட ஒருத்தன் வரமாட்டாங்க, வெறுப்பு வந்துடும் வாழ்க்கை. அதுதான் அந்த கும்பத்தில் இருக்கிற பெரிய அமைப்பு என்னென்னா, அந்த வெறுப்பு வரணும், விரக்தி வரணுன்றது அந்த அமைப்பு. அப்போது மே மோட்சத்துக்குரிய ஸ்தானம் மீனம். இந்த ஒரு இதில் போட்டு இறுக்கிடுவான் பகவான். பிடிக்கூடாமல் நீ பிடிக்கவே முடியாது, இப்படி தான் இருக்கணும் மாற்றிடுவான். அதனால் கும்பத்தில் பிறந்த பெரும்பாலோருக்கு இந்த கஷ்டங்கள் இருக்கும். பகவான் மூலம் வெளியில் வரலாம். அவனை தான் மைண்டெலாம் மாற்ற முடியும். எப்போதுமே செவ்வாயினுடைய குணங்கள் காட்டும் அந்த இடத்துல வெறுப்பு வரும், நேரத்துக்கு கிடைக்காது. ஆனால் அதனால் வரக்கூடிய பாதிப்புகள் வரும். அதே மாதிரி அந்த நேரத்துக்கு பலன் வராது. அதே மாதிரி இந்த ராகு நட்டம், யா சா ராகு ஒன்றுமே பண்ண மாட்டான். தன்னை சார்ந்தவங்கள்லாம் இப்போ சனீஸ்வரனை சார்ந்து இருக்குன்னா அந்த வீட்டில் அவரே அது பொறுப்பெடுச்சு. ஆனால் அந்த அளவுக்கு தெரியாது அவனுக்கு. குரு அந்த பணம் எப்படி இருந்தாலும் பணம் கொண்டு வர ஆகும். ஸோ இதெல்லாம் வரும்போது எப்படி விஷயங்களில் ஒரு பீஸ் ஆஃப் லைஃப் இருக்காது அந்த இடத்துல. அதுதான் அந்த அமைப்புள்ள அந்த அந்த கும்பத்தில் மட்டும் அது ஒரு பகவான் வச்சுருக்கான், நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அதனால் எப்படியா இருந்தாலும் வாழ்க்கையில் உங்களுக்கு வேண்டியது என்ன? கடன் உபாதை இருக்கக்கூடாது. உங்களுக்கு வேண்டியது என்ன? உறவுகள் நீ சொல்கிறத கேட்கணும். உங்களுக்கு வேண்டியது என்ன? வயிறு நிறைய சாப்பிடணும், உங்களுக்கு நோயே வரக்கூடாது. இன்னொன்று என்ன? நான் சொல்கிறத சந்தோஷம் எல்லாம் ஏற்றுக்கணும். அடுத்து என்ன? உங்களுக்கு வியாபாரம் தொட்ட இடத்துல கை வழங்கணும். இப்படி தானே நல்லா சுற்றினவும் ஜாலியாக அனுபவிக்கணும், அவ்வளோதானே. இது கொடுக்குறான்.
கொட்டுறான் அந்த மாதம். என்ன உங்கள் லாபஸ்தானத்தில் நடக்கிறது, கும்பத்துடைய லாபஸ்தானம் இல்லையா தனுசு, செம்மத்தியா. அதே பூ உங்கள் பூர்வ புண்ணியத்தில் உட்காந்த குரு இன்டராக்ட் பண்ணுறார் புதனோட, சுக்கிரனோட, சூரியனோட, செவ்வாயோட. அப்புறம் என்ன ஆ இத்தனை விஷயம் போது உங்களுக்கு தோஷத்தையும் போகிறார். உங்கள் பாறையை பார்த்து அவங்களையும் தொடர்பு கொள்கிறார். இப்படி ஒரு அமைப்பில் அந்த ட்ரையாங்கிளில் வருது. எட்டகாசமாக இருக்குது. இதனால் நீங்கள் சந்தோஷத்துக்கு குறையில்லை, மேலும் மேலும் இருக்கணும் போது போது உலக ஆசை இல்லை, மறுபடியும் பற்று கொண்டு சந்தோஷம் ஈடுபடுவீங்கன்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, இந்த margazhi மாதம் எழுதி வச்சுக்கோங்க, மாணிக்கம் ஜொல்லு வைரம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா லைஃப்பில் இப்படியோ இத்தனை வருஷ காலம் வாழ்ந்து அப்படியே ஓட்டியாச்சு நம்ம. இல்லை பெரிய இண்டஸ்ட்ரியில் இருந்தால் கூட, பெரிய லெவலாக இருந்தால் கூட அப்படியே ஓட்டி என்னமோ அப்படியே பறக்க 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 எதையோ பண்ணி எதையோ போகணும் தவிர குடும்பத்திலே ஆள் முடியல, உள்படைய வெளியிலேயே ஒழுங்காக பண்ண முடியல, மன வேதனை, தூங்க முடியல, ஃபஸ்ட்டு சாப்பாடு எதிர்த்து இல்லை, ஒளி இல்லை, எல்லாம் உடம்பு பா நோய் அது இது கவனிக்க இப்படியே புலம்பின்னு இருக்கும். பையனான ஒரு பக்கம், குழந்தைகளான ஒரு பக்கம், குடும்பத்தை என்ன பார்க்கல, எங்கேயோ அலைஞ்சின்னு இருக்கு. அந்த பணம் வருமா அங்கே போகிறத யாபா ப்ரொஜெக்ட் இந்த ஒர்க்கு இந்த ஒர்க்கு கை கரெக்டாக முடியும், கவர்மெண்ட் ஆர்டர் எதிர்பார்த்துங்க அவர் இப்படியே மன ஓட்டத்திலே ஓடி நாசம் பண்ணியாச்சு. நல்ல காலம் ஒரு எழுச்சி பகவானுக்கே தோணி நல்லது பண்ணுறான். நவகிரகங்கள் வாயிலாக நமக்கு நல்லது செய்கிறோம். அதுக்கெல்லாம் டீம் ஒர்க்காக பண்ணி ஒன்றா பண்ணுறது, ஏனோதானோன்றதெல்லாம் ஒன்றா சேர்ந்து பண்ணக்கூடிய பாக்கியம் கிடைச்சிருக்கு. ஆச்சரியமாக இருக்குது பாருங்கள். சூரியன் தான் தலைமை தாங்கணும், எல்லாருக்கும் தெரியும். சூரியனை வச்சு செயல்படும் போது சூரியன் தான் எல்லாம் கொடுக்கணும். சந்திரன் கொடுப்பானா? அதான் இருக்கிறத கையில் இருக்கிற அதே போட்டு வெறுங்கையை முழம் போடுவான் சந்திரன். அந்த இந்த புதனும் அப்படி தான். ஏன்னா நிறைய எல்லோரும் கொடுத்துருக்காங்க, அப்புறம் என்ன புதுசாக கொடுக்குறது? எல்லாமே இங்கே தானே இருக்குது, புதுசாக என்ன கொடுக்குறது? இந்த உலகத்தில் ஒரு சம்பா பொருள் பணம் அனைத்தெல்லாம் இன்னொரு இடத்துக்கு போகலை, போகவே போகாது, இங்கே தானே எல்லாம் பயன்பட போகுது. அப்புறம் எப்படி அது எப்படி சொல்லுவேன்? இங்கேருந்து போகும்போது அந்த உலகத்துக்கு போகும்போது ஏதாவது கொண்டு போக போகிறீங்களா? இல்லையே. தேவர்களாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அவங்க கிளம்புற இங்கே தானே எல்லாம் குப்பை ஓட்டியானோ. வேறு கர்ம பூமி இது. பதினாலு லோகத்தில் போனால் கூட ஏ இங்கே தான் பூமியில் வந்து மறுபடியும் பிறந்து கர்மத்தை க்ளீன் பண்ணிட்டு போகணும், மோட்சத்தை அடையணும். வேறு வழி கிடையாது. நான் இந்திரனாக இருந்தேன், சந்திரனாக இருந்தேன், குந்திரனாக இருந்தேன், அங்கே இருந்த லெவலில் இருந்தேன், பிரம்ம லோகத்தில் இருந்தேன், எந்த லோகத்துலேருந்தும் இருக்கலாம். பிரஜாபதி லோகத்தில் இருந்தேன், எந்த லோகத்து சொர்க்கத்தில் இருந்தேன். அந்த பண்ண நான் எதுக்கு கிட்டே வரேன்னா கீழே ஊந்துட்டு மூணு மண்ணை கப்பிட்டு கர்மத்தை அனுபவிச்சுட்டு வா குளிச்சுட்டு அப்புறம் தான் போக முடியும். போக முடியாது. இந்த சென்டர் சென்டர் ஆஃப் the பகுதி பூமி மேலே ஏழு கீழே சென்டர் விமோச்சனம் ஜங்ஷன் இது. இது யாரும் இது அவ்வளோ சொல்ல புரியாது, வேண்டாம், அதை பற்றி வேண்டாம், விட்டுறாங்க. இந்த மீனம் சொல்லக்கூடியது மோட்சஸ்தானத்துக்கூடியது, அதுக்காக சொல்கிறேன் காலபுருஷன்.
ஆனால் அப்படி யாரும் இல்லை, ரீசைக்கிளிங் தான். அதுக்கு மீனத்தில் பிறந்தவொடனே அடுத்தது மூணாம் வீடோ மிதுனத்துலேயோ அல்லது சந்திரன் வீடு கடகத்துலேயோ அல்லது வந்து கன்னிலேயோ அல்லது விச்சிகத்திலேயோ பறக்கக்கூடிய பாக்கியம் மறுபடியும் வரும். திருப்பி ரிட்டைர்மெண்ட் வரும். ஏன்னா யாருமே விமோச்சனம் அடையிறதுக்கு இது உலகத்தில் விட்டு போகும்போது உலக விஷயங்களே நினச்சிக்கிறான் தவிர தான் உறவோ உலக விஷயங்கள் அது எது எதிர்ப்பாக ஏமாந்தது போனது வந்தது ஷாக் அது ஆச்சு இது ஆச்சு அந்த சரீரம் சம்மந்தப்பட்ட உலக விஷயங்கள் தான் நினச்சி விட்டா பகவான் ஈடுபடவே மாட்டேன்றாங்க, கட் பண்ணிடுறான். திருப்பி பூமியிலேயே ரொட்டேட் பண்ணிட்டே இருக்க வேண்டியதுதான். சட்டை அழுக்காச்சு மாற்றி போட்டுக்கலையா, அதே மாதிரி இப்போ இறைவனோடு சேர்ந்துட்டார் எப்படி சொல்ல முடியும்? வெளியில் வந்தாச்சுனால இறைவனோடு சேர்ந்தா தான் அர்த்தம். அவர் தான் இங்கே இருக்கார். நமக்கு ஃபிசிக்கலாக பாடியில் வாய தெரியாது, அர்ச்சாவதாரம் மூலம் தெரியும். அதுதான் உண்மை. அதுதான் மோட்சஸ்தானத்தில் இருக்க பொறுத்த வரைக்கும் சப்தமாதிபதி புதன் மீனமே உபயராசி, குருக்கும் புதனுக்கும் உபயராசி முன்னாடி சொல்லிட்டேன். ரெண்டு பேரும் மட்டும்தான், வேறு கிடையாது. அப்போ தான் ஹேண்டில் பண்ண முடியும், ஈஸியாக டேக்கிள் பண்ண முடியும். அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணோன்னா நீயே பண்ண தனியாக அந்த இருக்கிற ஆளுகளை சரிப்பட்டு உனக்கு ஏற்றாமல் இன்ட்ரெஸ்ட் ஏற்றாமல் செயல்படுத்துறதுக்கு அறிவோடு செயல்படுத்தி புத்தியோடு செயல்படுத்தி பண்ணி சமயத்துக்கு கரெக்டாக ஃபாலோ பண்ணி செஞ்சானா உனக்கு விருத்திக்கு வரும். பொழுது போகிறதுக்காக இல்லை. அதுதான் மீனத்துக்கும் தனுசு மீனம் மிதுனம் கன்னிக்கு மாத்திரம் பெரிய பொறுப்புகள் உலகத்தை இயக்கிறதுக்கு. குடும்பம் மட்டும் இல்லை, எல்லாத்தையும் இவங்க தான் இயக்கணும். அதுக்கேற்ற மாதிரி தான் அமைப்பிலே கொடுத்துருப்பாங்க. டிபெண்டன்ஸாக இருக்கும், அவங்கள டிபெண்ட் பண்ணி தான் எல்லாமே இருக்கும். அதனால் இதெல்லாம் கரை கடந்து முடிச்சுட்டு ஒரு வழியாக முடிச்சுட்டு மேலே போகிறது தான் அந்த மீனம். அந்த பற்றுதல்லாம் நீக்க வைக்கும், கடைசியில் ஒரு வழியாக நிற்க வச்சுருவான். அது அமைப்பு, அது மாதிரி அமைப்பு. அதனால் மீனத்திலோட சம்மந்தப்பட்ட நட்சத்திரம் பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி. பூரட்டாதி சொல்லக்கூடிய நட்சத்திரம் குருவோடது, உத்திரட்டாதி சொல்ல சனீஸ்வரர், ரேவதி ஜீரோ புதன். ஏன்னா ஒன்றுமே இருக்கக்கூடாது, இல்லை பாவ புண்ணியம் இருக்கக்கூடாது, ஒன்று பற்று பற்று இருக்கக்கூடாது, ஆசைகள் இருக்கக்கூடாது, வேதனை எதுவுமே இருக்கக்கூடாது. அமைதி பிரம்மஸ்வரூபத்தோடு ஒன்றி போகிற அமைப்பு அந்த இருந்தால் தான் அடுத்த மீனத்துலேருந்து விரவா பிறவி கிடைக்கும். செத்து போன பிறகு என்ன புகழ் வந்ததுன்னா யாருக்கு தெரியும்? அது தெரியுமா? நம்ம அனுபவிக்கலை. என்ன பிரயோஜனம்? நான் அனுபவிக்க முடியுமா? அதுதான் இந்த மாதிரிலாம் சேஷ்டை பண்ணுறது. இந்த பகவான் உட்காந்துட்டு அது அனுபவிக்கிறது. எல்லாத்தையும் புதன் கிருஷ்ணன் நமக்கு வந்து கொடுக்கும்போது இந்த சரீரத்தை விட்டுட்டா மண்டையிலே ஏறலை. சரீரம் இல்லாத அஞ்ஞானத்தில் வந்து ஒன்றி போனால் என்ன ஞாபகம் வரப்போகுது? அனுபவிக்கலாம் இன்பத்தை, பிரம்மஸ்வரூபத்தை, அமிர்தத்தை. ஆனால் என்ன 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 பிரயோஜனம்? உலக விஷயங்களை அனுபவிக்க முடியாதே. உலக விஷயங்களை அனுபவிக்கணும்னா அதை அஞ்ஞானமாக இருக்கணும், அந்த ஞானம் வரக்கூடாது. அந்த ஞானம் எல்லாம் உலக விஷய ஞானத்தில் இருக்கணும். அதை கட் பண்ணிடுவான் மீனத்தில்.
பற்றற்ற வாழ்க்கை, துறவர வாழ்க்கை போகிற அளவுக்கு தான் பண்ணிவிடுவான். கும்பத்திலே பண்ணியிருப்பேன், அடுத்து இது பண்ணிவிடுவார், நல்லாவே பண்ணிவிடுவார். அதனால் எல்லா ஃபேமிலி இருக்கிற மீனத்தை பார்த்தோன்னா ஒட்டுதல் இருந்து இருந்து பேரளவுக்கு தான் ஒரு ஒட்டுதல், ஒற்றாமை இல்லை ஏதோ போயிட்டு இருக்கும். ஒரு ஹாஸ்டல் லைஃப் மாதிரி போகும். உறவுகள்கிட்ட அந்த நேரத்துக்கு காலத்துக்கு உரியத்துக்கு உதவி கிடைக்காது, கிடைச்சாலும் அவங்களை வந்து ப பயன்படுத்திக்க முடியாது. இதெல்லாமும் இருக்குது. அது வாட்டிற்கும் போகும் வரும். பிரச்சனைகளை அதுவாக சால்வ் ஆகும். இது என்ன ப இருக்குது இல்லை அப்படின்னு எளி ஒரு சர்வசாதாரணமாக வைராக்கியத்தில் பேசக்கூடியவங்க தான் இருக்காங்க. இல்லை அதிக பயத்தோடு சொல்லிட்டு இவங்களோட செல்ஃபாகவே அவங்களே தானே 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 சொல்லக்கூடிய அளவுக்கு பண்ணிக்குவாங்க. முடியுதோ முடியலோ அவங்களுக்கு பொறுப்பு அவ்வளோ இருக்கும். நமக்கு யார் பண்ண பண்ண நம்ம தான் பண்ணணும் இந்த பசங்களுக்கா அப்படின்னு இவர் ஏதோ வாலண்டியர் சர்வீஸ் ஒருத்தர் பண்ணிட்டு இருப்பாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அத்தனை கஷ்டத்தை தனக்கு வேண்டிய ச உடம்புக்கு அவ்வளோ மதிப்பு கொடுத்து செஞ்சுட்டு இருப்பாங்க. இந்த உடம்பு கீழே போகும்போது யாருக்கு தெரியுதா? ஒரு மூப்புன்னு வரக்கூடிய நிலையில் வரும்போது அந்த உடம்பெல்லாம் நொறுக்கிடுவான். அது நாப் இப்போ நாற்பது வயசுலேயே ஆரம்பிச்சிடுறான். அது ஏன் கேட்குறீங்க? நோய், பிணி, மூப்பு இதெல்லாம் சர்வசாதாரணம். அதுக்கு எது வேணால் போட்டால் அறிவு நன்னா இருந்தால் போதும். சந்திரனா அறிவு கொடுப்பாம்மா, நாசம் பண்ணிடுவான். அறிவு ஒர்க் பண்ணா வீத்திருந்தாலே உனக்கு போதும். வீத்திரு, தடித்திரு, பசித்திரு இதெல்லாம் சொன்னார் ஒருத்தர். ஆனால் அவர் அப்படி இருந்தாரா நமக்கு அது பிறகு அவரை ஃபாலோ பண்ண முடியுமா? ரொம்ப கஷ்டம். எல்லாருக்கும் அப்படி இருந்தால் தான் ஒரே மாதிரி வயசானாலும் ஆரோக்கியமாக இருக்க முடியும். இன்னொருத்தருடைய டிபெண்டன்ஸ் இல்லாமல் வாழ முடியும். அதே சமயத்தில் மீனத்தினுடைய சம்மந்தப்பட்ட விஷயங்களை பார்த்தோன்னா புதன் அவர் தலைமை தாங்கிறார். அதாவது இது கரெக்டாக செவ்வாய், புதன், சுக்கராச்சாரியார், சூரியன், மீன குரு தன்னுடைய பத்தாம் வீட்டில் அந்த அந்த நான்காம் வீட்டில் உட்கார வச்சுருப்பார். மீனத்தின் நான்காம் வீடு சொல்லக்கூடிய மிதுனத்தில் உட்கார வச்சுருப்பார். பத்தாம் வீடு சொல்லக்கூடிய இடத்துல மீனத்தினுடைய அந்த தனுசுல எல்லாரையும் வச்சுருப்பார். எப்படி இருக்கு பாரு, பத்தாம் வீடு தான் கர்மஸ்தானம் பேர் சொல்லியிருக்காரு உங்கள்கிட்ட. அந்த கரெக்டாக மீனத்தில் பத்தாம் வீடு கர்மஸ்தானத்தில் அத்தனை பேர் உட்கார்ந்து இந்த margazhi மாதம் சொல்லக்கூடிய, இந்த தனுசு மாதம் சொல்லக்கூடிய இந்த மாதத்தில் எல்லாருமே உட்காந்து அத்தனை பேர் யோகம் கொடுக்குறாங்க. ஒருத்தர் கொடுத்தாலே யோகம் போது நமக்கு பிரமாதமாக இருக்கலாம். ஆனால் அத்தனை பேர் யோகம் கொடுக்குறாங்க. குருவுடைய பாறை தோஷம் க்ளீனாக போயிடுறது. யோகங்கள் வரணும்னா குரு பார்க்கணும் அவசியம் இல்லை. எப்படின்னா யோகம் வரும். அது வா யோகத்தினால பலன் கிடைக்கும், நல்லது கெட்டதில் வேறு மாதிரி இருக்கலாம். அது சூரியன் தொடர்பு கொள்ளும்போது எல்லாம் குரு பார்வையோடு தொடர்பு கொள்ளும்போது அப்படியே ஃப்ளரிஷு ரிசல்ட் ஓரியன்ட்ன்றாங்களே, அப்படியே எதிர்பார்ப்புகள் நடக்கும். எதிர்பார்த்த இனங்கள் கைகூடும், எதிர்பார்த்த எல்லாரும் நல்லிணக்கம் கூடும், எதிர்பார்ப்புகள் எல்லாம் தரப்பாக அமையும். அதே போது இருக்கும்போது கலைகள்லேருந்து அத்தனையிலேருந்து அத்தனை விஷயத்துலேருந்து மதிப்பு மரியாதை கூடி உங்களுடைய பெருமை கொடுமை எந்த சிறுமை எல்லாம் உங்களுக்கு என்னென்ன உண்டோ வாழ்க்கையில் அத்தனை நிறைவு பகுதி உண்டாகும். நிறைவு ஒரு நாள் can never be satisfied at all times. முடியுமா? எல்லாரெல்லாம் முடியுமா? எல்லாத்துலையும் முடியாலும் முடியாது. ஆனாலும் ஒருத்தரை வந்து பிடிச்சாலும் பார்க்கலாம், இருக்கலாம், செய்யலாம், இருக்கலாம். அந்த பீச்சில் சொல்கிற மாதிரி பார்க்கலாம், கொள்ளலாம், செய்யலாம் அப்படின்னு ஒரு மாதிரி சொல்லுவாங்க. அதை எல்லாருமே அந்த நல்ல நிலையில் இருக்கிறது வேண்டாம். ஒரு சமயத்தில் குத்தம் சொல்லிட்டு இருப்பாங்க, என்ன பெரிய சாதித்த அப்படின்னு ஒரு கிண்டல். அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. எல்லாருமே அப்ரிஷியேட் பண்ணுற அளவுக்கு வாழ்க்கையினுடைய அமைப்புகள் தரம் நன்கு அமைய பெறதுனால இந்த மாதத்தில் மீனத்தினுடைய குறையில்லாத ஒரு வாழ்க்கை, வேலையில் திறம் நிரந்தரமாக இல்லாதவங்க, டெம்பரரியாக இருக்கவங்க நிரந்தரப்படுவான். இல்லை வே மாற்று வேலை கிடைக்கும் அமைப்பு. இல்லை வியாபாரம் பண்ணுறதுல பார்ட்னர் சரியில்லைன்னா புது பார்ட்னர் அமையும், ஒத்துழைப்பு வரும், அசிஸ்டன்ட் நல்லா வருவான், தொழிலாளி நல்லபடியாக வருவான். பார்ட்னர் இருந்தாலும் த தொழிலாளி நல்லபடியாக அமையணும், அமையாத போச்சு. இந்த மாதிரி இதான் மாற்று மாற்று குறைகள்லாம் இருந்துகிட்டே தான் இருக்கும். அதெல்லாம் கலையிட மார்க்கெட்டு, டிமாண்டு, சப்ளை இதெல்லாம் இருக்குது. அது பார்த்த கான்ட்ரரியாக இருக்கக்கூடாது. அத்தனை விநியோகஸ்தர்கள் அத்தனை இருக்கும், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இதெல்லாம் பார்க்கணும். இல்லை அப்போ கவர்மெண்ட் ஒத்துழைக்கணும், மார்க்கெட் ஒத்துழைக்கணும், சந்தை ஒத்துழைக்கணும், அந்த கன்சியூமர்ஸ் ஒத்து இத்தனை இத்தனை ஒரே சமயத்தில் ஒத்துழைக்கணும்னா அது பகவானாலே கூட முடியாது போல் இருக்கு அப்படி. ஆனால் இந்த நவகிரகங்கள் இப்படி அமைப்பில் வந்ததுனால அத்தனை பேர் ஒத்துழைக்கிறாங்க. ஏன்னா நம்பர் ஒன் நம்ம நாடு நீங்கள் உங்களால் உண்டாக்கப்படுறது அப்படின்னு சொல்லி நிறைவு செய்கிறேன்.